அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நான் பின்னால் போகிற ஆடியோ எல்லாத்தையும் மிகவும் கவனமாக கேளுங்க. அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, அந்த அந்த விடயத்தையும் நீங்கள் கேளுங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் இருக்கி, இதில் ஒரு நான் டெஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் ஒன்று போடுவேன். இவங்க வந்து பெண்களுக்கான வலுவூட்டல் அமைப்புண்ட தலைவி அமீர் ஹம்சாங்கிற சல்மா அமீர் ஹம்சாங்கிற அவங்க தான் இதில் ஒரு வாய்ஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட விடயங்களை அவங்களோட நம்பரையும் அவங்க என்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட கதைச்சு நான் அவங்களோட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் தான் பண்ணணும். நான் டெஸ்கிரிப்ஷனில் போட்டு வச்சிருக்கேன் அவங்களோட நம்பரை. அவங்ககிட்ட நீங்கள் என்ன செய்யணுமெண்டா அவங்களுக்கு கால் பண்ண தேவையில்லை. வாட்ஸ்அப்பில் நானும் நாளைக்கு வாரேன் ஹாஸ்பிட்டலுக்கு சேனலிங் வாரேன் என்று சொல்லி நீங்கள் அவங்களுக்கு எஸ்எம்எஸ்ல அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை போட்டால் போதும். அவங்க புக் பண்ணி ஒரு நம்பர் ஒன்று உங்களுக்கு தருவாங்க உங்களோட வாட்ஸ்அப்லேயே. வாட்ஸ்அப்பில் தான் நீங்கள் பேசணும், கால் எடுக்க வேணாம். அது மாத்திரமல்ல, கோல் எடுக்க தேவையில்ல. இவங்க தான் பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவங்களோட சகோதரி தான் இவங்க. நீங்கள் அவங்கள கால் எடுக்க தேவையில்ல. நீங்கள் அவங்களோட எஸ்எம்எஸ் பண்ணீங்கடா வாட்ஸ்அப்பில் அவங்க எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வாங்க, நாளைக்கு வாங்க, இது செய்யலாமுங்கிற டீட்டெயில் எல்லாம் அழகாக சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு ஏற்ற அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் தான் இலங்கையில் உள்ள தமிழ் தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சத்திர சிகிச்சை செய்யணுமா ஃப்ரீயாக வந்து செய்துட்டு போகலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாளைக்கு இதில் கண் பரிசோதனை செய்கிறாங்க. வெளியில் உள்ளவங்களுக்கு இப்போ சௌரியமாக தான் இருக்கும். தூரத்தில் இருந்து அந்த செய்தியை கேட்கறதுக்கு உங்களால் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் வந்தாலும் பிரயோசனம் தான். ஆனால் லட்சக்கணக்கில் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் ரூபா போகுமா இந்த செலவு. ப்ரைவேட்டில் செய்கிறையோ ஏதோ செய்கிறதுனாலும் செலவு அது எல்லாமே ஃப்ரீயாக செய்கிறாங்க. பெரிய ஒரு பாக்கியம். அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கொள்ளுங்க எல்லாரும்.
சவுதி அரேபிய மன்னர் சல்மானின் நிவாரணம் மற்றும் மனிதாபிமான பணிகளுக்கான மன்னர் மையத்தின் அனுசரணையில் கண் வெண்படலம் அகற்றும் இலவச சத்திர சிகிச்சை முகாம் இன்று மட்டக்களப்பு காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சத்திர சிகிச்சை முகாம் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை இடம்பெறும். சவுதியின் ஒளி பார்வை குறைபாடு மற்றும் அதற்கான காரணிகளுக்கு எதிராக போராடும் தன்னார்வ நிகழ்ச்சி திட்டம் என்ற உலகளாவிய திட்டத்தின் கீழ் இலங்கையில் கண்புரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் சத்திர சிகிச்சைகள் இடம்பெறுகின்றது. அல் ஃபஷர் சர்வதேச அமைப்புடன் இணைந்து இருபத்தி ஒன்பதாவது தடவையாக காத்தான்குடியில் இலவச கண் வெண்படலம் அகற்றும் சத்திர சிகிச்சை முகாம் நடைபெறுகின்றது. கண் வைத்திய நிபுணர் டாக்டர் ரிஸ்வானின் தலைமையில் ஐந்து கண் வைத்திய நிபுணர்கள் மற்றும் வைத்தியர்கள் அடங்கலாக பதினைந்து வைத்தியர்கள் சிகிச்சை முகாமில் கடமையாற்றுகின்றனர். கிழக்கு மாகாணம் உட்பட பல இடங்களில் இருந்தும் அஞ்சூறு பேருக்கு இலவச கண் வெண்படலம் அகற்றும் சத்திர சிகிச்சை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு சனிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்கிற அல்மானா காலேஜில் கேட்ராக்ட் சம்மந்தமான ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி போட்டு உங்களுக்கு அப்படி செய்யணுமா இருந்தால் நாளைக்கு அவங்க மத்தியானத்துக்கு பிறகு சர்ஜரி செய்வாங்க. அதுக்குரிய ஒழுங்கோட போகணும். நீங்கள் காலையில் சனிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு எனக்கு கால் எடுக்க தேவையில்லை. உங்களோட பேரை மட்டும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ எஸ்எம்எஸோ பண்ணி விட்டீங்கன்னா சரி, நான் லிஸ்ட்டை கொடுத்துடுவேன். மற்றபடி காலையில் ஏழு மணிக்கு நீங்கள் போய் உங்களை செக் பண்ணி ஓமன்னு சொன்னால் நாளைக்கு கேட்ராக்ட் சர்ஜரி செய்வாங்க. பாகிஸ்தான் டாக்டர்ஸ், நல்ல டாக்டர்ஸ் அந்த செக் வழக்கமாக செய்கிற செட் டீம் தான் நாளைக்கு செய்வாங்க. சரியா? இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கு ஏழு மணிக்கு போய் உங்களை கண்ணை செக் பண்ணி போட்டு ஓகேன்னு சொன்னால் நாளைக்கு அவங்க உங்களுக்கு சர்ஜரிஸ் அங்கேயே நீங்கள் தங்கி இதாக்கிட்டு போகலாம். அதில் தமிழ் ஆக்கள், முஸ்லீம் ஆக்கள் யார் இல்லை, யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் ஆப்ரேஷன் செய்ய தேவையான ஆக்கள்லாம் செய்வாங்க. சரிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.